இப்போ நான் யாருன்னு கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? உணர்வு ரீதியாக நாம் யாருன்னு நம்ம கேட்டால் என்ன சொல்லுவீங்க? யாராவது சொல்லுங்களேன். பேர் பேர் சொன்னால் அது உங்கள் பேர். நான் யார்? நான் சேலத்துக்காரன். அது உங்கள் ஊரியா? நீ யார்? என் பேர் ஜீவனி. உங்கள் அப்பா அம்மா வச்ச பேர். நீ யார்யா? நான் யார்? நான் வந்து டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் மேன். அது உன் தொழில். நீ யார்? நான் மனுஷன். அது உன் உயிரினம். நீ யார்? யாருன்னு கேட்டால் சொல்ல முடியல நம்மால். இப்போ பாருங்கள், இன்னொரு ஆங்கிளில் போயிடுவோம் நம்ம. இப்போ இது மொபைல் ஃபோன். இதை நான் பார்க்குறேன். இந்த கணத்தில் என்னால் பார்க்கப்படும் பொருள் இது. நான் யார்? பார்ப்பவன். பார்க்கப்படும் பொருள் இது, நான் பார்ப்பவன். ஓகேங்களா? இப்போ இந்த பேனா என்னுடையது, நான் பேனாவை உடையவன் அப்படி சொல்லலாமா? இந்த இந்த பேனா இது என்னுடைய பேனா. நான் யார்? இந்த பேனாவை பேஸ் பண்ணி நான் பார்க்குறேன்னு வச்சுங்க, பேனாவை உடையவன் நம்ம சொல்கிறோமா? சொல்ல முடியுமா? இப்போ நிரந்தரமாக எனக்கு ஒரு உருவம் இல்லை. இப்போ நான் எதை பேஸ் பண்ணி பார்க்குறேனோ அதுக்கு தகுந்த ஆளாக நான் மாறிக்கிட்டே இருக்கேன். கரெக்டுங்களா? இப்போ நமக்கு வந்து நிரந்தரமாக நமக்கு ஒரு அந்த நான்கிற உணர்வு எதாவது இருக்கா? இப்போ நீங்கள் இதெல்லாம் யார்? ஞான முகாமில் கலந்து கொள்ளுபவர், அவ்வளோதான். வீட்டுக்கு போன உடனே குடும்ப உறுப்பினர், ஆஃபீஸ் போன உடனே அலுவலகத்தில் பணிபுரிகிற ஆள். அங்கே இருக்கிற மனநிலை வேறு, அங்கே இருக்கக்கூடிய உங்கள் உணர்வுகள் எண்ணங்கள் வேறு, இங்கே இருக்கக்கூடிய எண்ணங்கள் உணர்வுகள் வேறு. இது மாறிக்கிட்டே இருக்கும். மாறிக்கிட்டே இருக்குமா? எப்படி வேணால் வச்சுக்கலாம், அது மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் முகமுடினா நான் மாட்டிக்கல, அதுவாகவே வந்து மாறிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? இது எக்ஸாம்பிளாக என்ன சொல்லலாம்? தண்ணி இருக்க ஏதாவது வடிவம் இருக்கா? தண்ணியோட வடிவம் என்ன? என்னங்க? பாத்திரத்தின் வடிவம் என்னமோ அதுதான் தண்ணியோட வடிவம். மாறிக்கிட்டே இருக்கக்கூடியதுதான் தண்ணி. இப்போ ஒரு தண்ணி ஒரு நல்லா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நாமளும் எக்ஸாம்பிள் எடுத்துடலாம். நேற்றுலாம் டம்ளரில் கலக்குனாங்க பொம்மைச்சா, நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒன்று எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி. இப்போ இந்த தண்ணியோட வடிவம் என்ன? டம்ளர். இதே வந்து இப்போ நீங்கள் டம்ளர்னு சொல்லிட்டீங்க, நாம் கூட ட்ரைனிங் எடுத்தால் டீ ஆற்றலாம் மாட்டுறது, சிந்தாமல் வருது. இப்போ இதனுடைய வடிவம் என்ன? பாட்டில். நீங்கள் இப்போ டம்ளர் வடிவம் சொன்னது என்னாச்சு? பாட்டில் ஆயிடுச்சு, மாறிட்டே இருக்கா? இப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன், தண்ணியால் பாத்திரத்துக்கு வடிவம் கிடைக்குதா, பாத்திரத்தால் தண்ணிக்கு வடிவம் கிடைக்குதா? பாத்திரம்தான் பிரதானமானது, பாத்திரத்தின் காரணமாக தான் தண்ணிக்கு வடிவம் கிடைக்குது. இப்போ இந்த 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 பேனாவை உடையவனா நான் இருக்கிறேன், பேனா என்னுடைய பொருள். இப்போ நான் என்ன கேள்வினா, நான் பேனாவை உடையவனா இருக்கிறதுனால பேனா ஏன் இருக்கா, இல்லை பேனா ஏன் இருக்கிறதுனால நான் பேனாவை உடையவனா இருக்கிறேன்னா? என்னங்க, பேனா இருக்கிறதுனால தான் நான் பேனா உடையவனா இருக்கிறத தவிர நான் வந்து பேனா உடையவனா இருக்கிறதுனால என்கிட்ட பேனா இல்லை. என்கிட்ட ஒரு கார் இருக்குன்னு வச்சுங்க, இந்த கார் பார்த்தா என்னுடைய கார் நான் நினைக்கிறேன். நான் நான் காரை உடையவனாக இருக்கிறதுனால என்கிட்ட கார் இல்லை, கார் என்கிட்ட இருக்கிறதுனால நான் காரை உடையவனாக இருக்கிறேன். கரெக்டுங்களா? இப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணிக்கு வடிவம் காரணம் வந்து இந்த இந்த பாத்திரம் தான். பாத்திரத்தின் மூலமாக தான் இது வருது. இப்போ நான் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பாவை பார்க்குறேன். எங்கள் அப்பாவை பார்க்கும்போது நான் என்ன ஆகிட்டேன்? நான் மகன் ஆகிட்டேன். அப்பா நான் அவர் கூப்பிடும்போது நான் என்ன மகனாக நான் ஃபீல் பண்ணுறேன். நான் யாருன்னா என்னுடைய நான் மகன் அப்படிங்கிறேன். நான் திரும்ப என் பையன் வரான், அவன் என்ன அப்பாங்கிறான். அவனை பார்த்தா நான் என்ன ஆகிட்டேன்? தகப்பன் ஆகிட்டேன், அப்பாவாயிட்டேன். எனக்கு என்ன சூழ்நிலை ஏற்படுதோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த நபராக நான் மாறிக்கிட்டே இருக்கேன். கரெக்டுங்களா? எனக்கு இது இன்னொரு இன்னொரு வார்த்தை சொல்கிறேன். எனக்கு என்ன அனுபவம் ஏற்படுகிறதோ அந்த அனுபவத்திற்கு தகுந்த அனுபவிப்பவனாக நான் மாறிக்கொண்டிருக்கிறேன். ஈஸியாக புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த பேனா உதாரணத்தை விட்டுருவோம், இதெல்லாம் விட்டுருவோம். இப்போ எனக்கு திடீர்னு ஒரு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்ததுனால நான் என்ன ஆயிட்டேன்? நான் யாருன்னு கேட்டிங்கன்னா கோபப்படுபவன். எனக்கு ஒரு பயம் வருது, அப்போ நான் யார்? பயப்படுபவன். ஒரு வருத்தம் ஏற்படுது, வருத்தப்படுபவன். கவலை ஏற்படும் போது கவலைப்படுபவன். ஒரு அனுபவம் ஏற்படும் போது நான் அந்த அனுபவம் சார்ந்த அனுபவிப்பவனாக மாறிக்கொண்டே இருக்கிறேன். இது புரியுதா உங்களுக்கு? எந்த அனுபவம் ஏற்பட்டாலும் அந்த அனுபவம் சார்ந்த அனுபவிப்பவனாக மாறிட்டு இருக்கிறேன். இப்போ ஐயோ ஓகே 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 ஓகேங்களா? இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? நாமளும் இந்த தண்ணி மாதிரி தான் இருக்கிறோம். கரெக்டுங்களா? நம்முடைய இயல்பு தண்ணி தான், நம் மனதின் இயல்பு தண்ணி மாதிரி தான். நாம் என்ன பண்ணுறோம்? இந்த பாத்திரம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இந்த பாட்டில் பாத்திரம் எனக்கு பிடிக்கலங்கிறோம். நம்ம யார் சொல்கிறா? பாட்டிலாக வடிவெடுத்த தண்ணி சொல்லுது, வடிவமற்ற தண்ணி சொல்லல. பாட்டிலாக வடிவெடுத்த தண்ணி என்ன சொல்லுது? இந்த பாட்டில் எனக்கு பிடிக்கலங்கிறது. எங்க எந்த டம்ளர் கொடுமா? இந்த இந்த இது இப்போ இப்போ வந்து இது பிடிக்கலன்னு இதுக்கு வருது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இது டம்ளர் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு பாட்டிலை பற்றி தெரியவே தெரியாது. இதிலிருந்து போது தான் அது பாட்டில். இப்போ என்ன ஆயிடுச்சு? டம்ளர் ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்லுது? இந்த டம்ளர் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறது யாருன்னா டம்ளராக வடிவெடுத்த தண்ணி தான் சொல்லுது. இது என்ன உதாரணம் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, எனக்கு ஒரு பயம் வரும்போது நான் என்ன ஆயிட்டேன்? பயப்படுவன் ஆயிட்டேன். ஒரு வருத்தம் வரும்போது வருத்தப்படுவன் ஆயிட்டேன். மகிழ்ச்சி ஏற்படும் போது மகிழ்வனாக இருக்கேன். அனுபவத்திற்கு தகுந்த அனுபவிப்பனாக மாறிட்டு இருக்கேன். இப்போ என்னன்னா, எனக்கு பயம் ஏற்படும் போது நான் ஏட்டேன் யாராயிட்டேன்? பயப்படுவன் ஆயிட்டேன்னா, இந்த பயப்படுபவனுக்கு பயம் பிடிக்கவில்லை. அவன் என்ன சொல்கிறான்? இந்த பயம் தான் எனக்கு பிடிக்கல, இருந்து விடுபட்டா பரவாயில்ல அப்படின்னு யார் சொல்கிறா? அவனுக்கு ரைட்ஸ் இருக்கா? முதல்ல பயத்தால் தான் வந்திருக்கிறான். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி கூட நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, நான் என்று ஒரு சாஸ்வதமாக ஒருத்தன் உள்ள நிரந்தரமாக ஒருத்தர் இருக்கிறான், அவனுக்கு பல அனுபவங்கள் வருவதும் போவதுமா இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். நான் பிறந்ததிலிருந்து இன்னைக்கு வரலும் ஒரே ஆள் தான் உள்ளே இருந்துட்டு இருக்கிறான். அந்த ஒரே ஆளுக்கு பல அனுபவங்கள் வந்து போகுதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோமா? உண்மையே அது கிடையாது. அது ஒரு மாயை, அது ஒரு வந்து இமேஜினேஷன் தான். உண்மையில் இந்த நான் என்பதே மாறிக்கிட்டே இருக்கு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அது. நம்ம அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி அனுபவம் மாறிக்கிட்டே இருக்கான். பயம் ஏற்படும் போது நம்ம பயப்படணும் ஆயிட்டோம். இந்த பயப்படும் போது என்ன பண்ணுறான்? அந்த பயம் எனக்கு பிடிக்கலங்கிறான். அது மிகப்பெரிய முரண்பாடு, சாத்தியமே இல்லை. நம்ம பிடிக்கலன்னு சொல்லும்போது என்ன ஆயிடுறோம்? தண்ணியாக இருந்த நாம ஐஸ் கட்டியாக மாறிடுறோம். உள்ளுக்குள்ளே நீங்கள் முரண்பட்டால் நாம் என்ன ஆயிட்டோம்? பனிக்கட்டியாக மாறிட்டோம். இப்போ பனிக்கட்டி ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? நீங்கள் தண்ணியாக இருக்கிற வரலும் பாத்திரம் மாற மாற என்ன ஆகிட்டீங்க? நீங்களும் மாறிட்டே இருக்கிறீங்க. ஆனால் ஐஸ் கட்டி ஆகிட்டீங்கன்னா டம்ளர்லேருந்து ஒரு சின்ன டம்ளர்லேருந்து ஐஸ் கட்டியாக இதில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ என்ன ஆகிட்டீங்க? இந்த டம்ளராக தான் இருக்கிறீங்க. இந்த டம்ளராக நீங்கள் என்ன மாறல. ஒரு தாம்பரத்தில் கொட்டினாலும் டம்ளராகவே தான் இருப்பீங்க. இவங்க பாருங்கள், எக்ஸாம்பிள் கரெக்டாக சொல்லணுன்ட்டு எவ்வளவு மெனக்கெட்டு இந்த தட்டெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் புரியாமல் உங்களை விடுறது இல்லைங்கிறதுக்காக தான் இவ்வளோ விளக்கம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது என்ன ஆகணும்? இந்த தட்டாக மாற வேண்டிய ஆள் என்ன ஆகிட்டாங்க? டம்ளராகவே இருக்கிறாங்க. எப்போ அப்படி ஆவாங்கன்னா, நாம் எப்பெல்லாம் மனசோட போராடுறோமோ அப்போ நாம் வந்து ஸ்ட்ரக் ஆகி ஸ்ட்ரக் ஆகி பனிக்கட்டியாக மாறும். நம்முடைய ஃப்ளோ கெட்டு போயிடும். தண்ணியாக இருந்தோம்னா எங்கே இருந்தாலும் ஃப்ளோ ஆகிடுவோம். தண்ணியாக இல்லைன்னா என்ன ஆகும்? ஸ்ட்ரக் ஆகிடுவோம்.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜூன் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், கர்மா, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படும். நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய விரும்பினால் W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் தெரியாதவங்க தொலைபேசி எண்ணில் உங்களுடைய வருகையை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதற்கான நம்பர் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.